சட்டமன்ற நமது அரும்பெரும் பாட்டன் முத்துசாமி ஆசாரி அவர்களுக்கு செலுத்தும் எழுச்சியோடும் நடத்தி காட்டுங்கள் என்று ஆணையிட்ட எங்கள் அண்ணன் சந்தமன் சீமானுக்கும் இந்த அரியதொரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற என் உடற்படும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் சக்தியது போல இந்திய வரலாறு வடக்கில் இருந்து எழுதப்பட்டிருக்கக் கூடாது இந்திய வரலாறு என்பது தெற்கில் இருந்து எழுதப்பட்டிருக்க வேண்டும் அப்படி தெற்கில் இருந்து எழுதப்பட்ட வரலாறு என்பது இந்திய வரலாறு மட்டுமல்ல உலக வரலாறு இந்திய விடுதலையை மண் விடுதலையை தன் மொழி விடுதலையை தன் இன விடுதலையை தன் இனத்திற்குள் பிறர் அந்நியரை ஏற்க முடியாது போராடிய போராட்டத்தை எல்லாம் இவர்கள் இந்திய பெரும் விடுதலையாக கட்டமைத்தார்கள் அப்படி இவர்கள் கட்டமைத்ததை போலவே இந்திய விடுதலை என்றாலும் கூட ஆங்கில ஏராதிபத்திற்கு எதிராக வாழேந்தி போர்முனையில் உயிரை ஈகம் செய்கிறவரை இருவரும் இரட்டையர்கள் போராடினார்கள் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து என் நிலத்தில் இங்கிருந்து உன்னை அப்புறப்படுத்தாமல் விடமாட்டேன் சுதந்திரத்திற்காக போராடிய இருவரும் இரட்டையர்கள் விருது இரட்டையர்கள் எப்படி வரலாற்றில் மருது சகோதரர்களை இருவரும் இரட்டையர்களாக சகோதரர்களாக பார்க்கிறோமோ அது போல விருதுநகர் இரட்டையர்கள் அல்ல விருதுநகர் சகோதரர்கள் அவர்தான் நமது பெரும்பாட்டன் காமராஜரும் நமது பாட்டன் முத்துசாமி ஆசாரியும் அவர்கள் தொடங்கிய இந்த வேட்கை என்பது எல்லோரும் போலவே மிக சாதுவானவர்கள் எடுத்த மாத்திரத்தில் மிகப்பெரும் ஆகச்சிறந்த சிறந்த புரட்சியாளர்களோ இல்லை நாங்கள் எங்களைப் போல ஆனால் எப்போது அவர்களுக்கு இந்த இந்திய பெருந்தேசத்தில் சிறப்பு நிலம் அங்கே தோற்றத்தக்க மிகப்பெரும் எமது முன்னோர்கள் இருக்கிறார்கள் ஆனால் ஏனோ எமது பாட்டன் அவர்களை இருட்டடிப்பு செய்து மறைத்து இங்கே இருக்கிற ஆளும் திராவிட கட்சி தேசிய கட்சி திராவிட கட்சி விட்டுருவாங்க திராவிட கட்சி திராவிட கட்சிக்கு இவர் இழைக்கல திராவிட கட்சி வளர்க்கல திராவிட கட்சியின் உறுப்பினர் இல்லவரு திராவிட சித்தாந்தத்தை ஏற்கல ஆனால் காலாசு என்னங்க புரிஞ்சுச்சு காங்கிரஸ் தன் வாழ்நாள் முழுமக்கம் போராடி ராமநாதபுரம் அந்த பகுதியினுடைய மாநில காங்கிரஸ் கமிட்டியில் இருந்தவர் விடுதலை மாவட்ட பிரதிநிதியாக காங்கிரஸ் ஒன்றாக சேர்ந்து பணியாற்றியவர் காங்கிரஸ் செய்தது என்ன ஐயா முத்துசாமி ஆசாரியை பற்றி காங்கிரஸ் தெரியுமா ராகுல் காந்தியை பத்தி தெரியும் சோனியா பத்தி தெரியும் அப்ப ராகுல் பத்தி தெரியும் ராகுல் காந்திக்கும் ராஜீவ் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் எதுக்கு காங்கிரஸ் காங்கிரஸ் வேடோடு அழிக்கப்படக்கூடிய கட்சி சமீபத்தில் ஐயா பாரத பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அறிவிக்கிறார் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அடையாளம் குஜராத் பட்டேல் கண்ட ஒரு இடம் இப்படி எல்லா தலைவர்களுக்கும் ஒரு அடையாளத்தை உருவாக்கி தமிழ்நாடு என்றால் பெரியார் யார் சொல்றா ராகுல் காந்தி சொல்றார் தமிழ்நாடு என்றால் அது அடையாளம் பெரியார் தான் அவர் தான் பெரியார் என்றால் தமிழ்நாடு தமிழ்நாடு என்றால் பெரியார் உனக்கு எவ்வளோ அழைப்பு கொடுத்தது உனக்கு யார் சொன்னது பெரியார் தான் தமிழ்நாட்டின் அடையாளமா தமிழ்நாட்டுன் அடையாளம் பெரியாரா அப்படி என்றால் உன் கட்சியை வளர்ப்பதற்கு உன் கொடியை இங்கே வளர்ப்பதற்கு உன் தத்துவத்தை தூக்கி சுமந்து உனக்காக பாடுபட்டு செக்கெழுத்து செத்தை என் பாட்டன் வா எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆசாரி எங்கள் பாட்டன் காமராஜர் இவர்களா என்ன இந்து இவன் இவகர் எந்த நிலத்தையும் அடையாளம் உன் பார்வையில் தமிழ்நாடு பெரியாரின் அடையாளம் என்றால் காமராஜருக்கு இந்த மாநிலம் அடையாளம் வாவுசி உசி எந்த மாநிலம் அடையாளம் இருக்கும் எல் பெரியா பெரியாருக்கு என் மறந்த இருக்கு என் மொழி அல்லாத என் இனம் என் பண்பாட்டு விளிமங்களுக்கு தமிழ்நாட்டின் அடையாளமாக திணிக்க துடிக்கிற ஏற்க முடியாது பாராளுமன்றத்தில் ஏற்றுவோமா இதை கைகொட்டி திமுக வர இருக்கிறது இன்று திமுக கூட்டணி இருக்கிற காங்கிரஸ் காங்கிரஸ் கூட்டணி திமுக முத்து சந்தேசை பத்தி தெரியுமா உங்களுக்கு அது இந்த பாராளுமன்றத்தில் இந்த தெருவுல காங்கிரஸ் கட்சியார் இருக்காளா இல்லையா திமுக இருக்கா இல்லையா ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் பேசியது இயற்கையா எதுக்கு இல்லையா தமிழ்நாட்டு நிறைய தெரியாரா ஐக்கான் தெரியாரா அப்படி இல்லை இவங்களா யாரு தெருவுல பிச்சு எடுத்தவங்களா வெளியார இந்த மண்ணில் நுழைய விட்டு தான வைத்து அதிகாரத்திற்கு துணையாக இருக்க வைத்து மாளிகை கட்டி அரசியல் அமைப்பு கட்டி அரண்மனை கட்டி செல்வந்தராக ஈரோட்டில் அரசியல் தலைவர்களாக பொறுப்பு கொடுத்து உனக்கு பின்னால் லட்சம் பாதுகாந்தா எத்தனை ஆண்டு காயப்படுத்துறீங்க எவனை முன்னோர்கள் செய்த தவறு எமது பாட்டன் சித்தப்பன் செய்த தவறு இப்ப எங்கள் முன்னாலும் பெரியாரை திணிப்பது எத்தனை நாளைக்கு திணிப்பது பெரியார அடுத்த தலைமுறைக்கும் பெரியாரை திணிப்பியா பெரிய மீண்டும் கொண்டு இந்த மண்ணிற்கு மிகப்பெரிய மதமானம் நாங்கள் கொஞ்ச நஞ்சம் மரியாதை வச்சிருக்கோம் அதையும் கெடுத்துறாத என் நிலத்தில் இருக்கிற எமது பாட்டங்கள் அழகு முத்துக்கோனில் இருந்து புளித்தவனில் இருந்து தீரன் சின்னமலையில் இருந்து நன்னுக்கு போராடி செத்ததை நீ கலாடி மாவுசி பாட்டனார் என்று என் பாட்டங்கள் எத்தவே இருக்காங்க இவர்களை நாங்கள் கொண்டாடுவோம் நீ மீண்டும் எல்லாவற்றையும் புறந்தள்ளி எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து பெரியார் தான் என்பதை ஒருபோதும் மேற்க முடியாது ஒருபோதும் மேற்க முடியாது பெரியார் என்று திமுக உங்க தலைவர் கட்சியை வச்சுக்கோ காங்கிரஸுக்குற தும்பியெல்லாம் வச்ச தும்பு ஒரு தும்பியல் குச்சியா வச்சுக்கோ தமிழர்களுக்கு திரிக்காத தமிழ்நாட்டுக்கு திரிக்காத ஏனென்றால் எமது பாட்டன் முத்துசாமி கனவு என்பது என் என் நிலத்தை எமது வளத்தை பிறருக்கு அடிமையாகி விடக்கூடாது இது ஒன்றுதான் என் அடிமையாகி விடக்கூடாது இது ஒன்றுதான் அடிமையாக இந்தியாவில் என்பது பின்னால்தான் என் நிலம் என் பலம் என் இனம் எவனுக்கும் அடிமையாகி விடக்கூடாது அது போலத்தான் இன்றும் எனது நிலம் எமது பலம் எமது இனம் எமது மொழி எவனுக்கும் அடிமையாக கூடாது என்பதற்காகத்தான் அதனுடைய நினைவேந்திரி நாங்கள் உறுதியேற்கிறோம் நாங்கள் எமது பாட்டினுடைய இந்த நிகழ்வை தொடர்ச்சியாக இன்னும் இதுவே வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட எத்தனையோ எமது பாட்டங்கள் இருக்கிறாங்க எங்களுக்கு கற்பிக்கப்படல ஆனாலும் தேடி தேடி கற்பிப்போம் புதைகளில் தோண்டி இருக்கிற தோண்டி எடுப்போம் தடிப்போம் மக்களத்தில் கொண்டு சேர்ப்போம் என்று கூறி எமது பாட்டன் முத்துசாமி ஆசாரி அவர்களுக்கு மீண்டும் ஒரு நாமல் கட்சியுடைய பழையமுட்ட சட்டமன்ற சேர்வாக புகழ் வழக்கம் செலுத்திக் கொண்டு நம்மளுடைய பாட்டுடைய கனவை ஒன்று சேர்ந்து நிறைவேற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருத்த நாம் தமிழர்